ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot Samayalல குட்டீஸ் விரும்பி சாப்பிடக்கூடிய குட்டி குட்டி மினி பூரியை ரொம்ப சுவையாகவும் தரமாகவும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டேஸ்டான பூரி செய்கிறதுக்கு ஒரு 300 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதுதான் இந்த பூரிக்கு டேஸ்ட் கொடுக்க போது. அது என்னென்னு பார்க்கலாம். சமையல் ஆயில் 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த மாவில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எப்போவுமே ஆரோக்கியமாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக செய்து கொடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணியும் தெளிச்சுக்கலாம். சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்க பச்சை தண்ணி தான் அதில் சேர்த்துருக்கேன். ஹாட் வாட்டர்லாம் ஒன்றுமே கிடையாதுப்பா. இதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்ல கட்டியான பூரி பக்குவத்துக்கு ஏற்றது போல் நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பூரி மாவு எப்போவுமே சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். இதில் ஒரே ஒரு பொருள்னு சொன்னல, அது வந்து ரவை தான்ப்பா. ரவை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை தான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கங்க. அவ்வளவுதான். இந்த ரவையை வந்து முதல்ல மாவில் போட்டு நீங்கள் பிசைஞ்சிடக்கூடாது. கடைசியாக நம்ம ரவை போட்டு இதை பிசைஞ்சு எடுத்துட்டு பூரியை திரட்டி அப்படியே ஆயிலில் போட்டு எடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப சுவையாகவும் நல்ல பூரி மேலே வந்து அந்த ரவை வந்து இருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ரவை வந்து சேர்த்ததுக்கப்புறம் பூரி வந்து திரட்டுறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் சொல்லித்தரேன். மொத்தமாக சேர்த்து இதே போல் ஒரு பெரிய சைஸாக திரட்டிடுங்க. எப்போவுமே குட்டி குட்டியாக திரட்டும் போது நமக்கு லேட் ஆகும். இந்த மெத்தடில் நீங்கள் திரட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஈவனாக எல்லாம் ஒரே மாதிரி வரும். இப்போ பூரிக்கு எவ்வளவு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்றது போல் திரட்டிட்டு நல்ல அழகாக ரவுண்ட் ஷேப் வரணும்னா அஞ்சரை பெட்டிலேருந்து இதே போல் ஒரு குட்டி டப்பா இருந்தால் எடுத்துக்கங்க. அப்படி உங்கள் வீட்டில் அஞ்சரை டப்பா இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு மூடி போல் எதையாவது எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் சீக்கிரமாக டக்குன்னு போட்டு எல்லா பூரியும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். இதே போல் வட்டமாக இருந்ததுன்னா குழந்தைங்க பார்க்கும்போதே இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கரெக்டாக சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. இப்போ தரமான மினி பூரி கொஞ்ச நேரத்தில் நமக்கு ரெடி ஆகிடும்பா. எல்லாத்தையும் நான் கட் பண்ணி அழகாக மொத்தமாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். பொரிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதே போல் செய்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எந்த பாத்திரத்தில் பொரிக்க போகிறோமோ அதில் ஆயில் விட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டுருங்க. முதல்ல எண்ணெய் காயணும், அதுக்கப்புறம் நல்லா சிம்மில் போட்டுட்டு எல்லா பொரியும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். முதல்ல ஒன்றே ஒன்று போட்டு ஆயில் வந்து காஞ்சிருச்சான்னு டெஸ்ட் பண்ணியிருக்கேன். சரியான பக்குவத்தில் அழகான பூரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ செய்து வச்சுருக்க எல்லாத்தையும் அடுத்து வந்து போட்டு மொத்தமாக எடுத்துடலாம். ஆயில் வந்து அதிகமாக நீங்கள் வந்து சேர்த்துருந்தீங்கன்னா மொத்தமாக பொரிக்கலாம். இல்லை ஒன்று ஒன்றா பொரிக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் அழகாக ஒரு 4 ஸ்பூன் ஆயில் இருந்தால் கூட அப்பளம் பொரிக்கிறது போல் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம விருப்பம் தானே. இப்போ வந்து ரொம்ப சுவையான நல்ல ஒரு தரமான பூரி ரெடி ஆயிடுச்சு. புசு புசுன்னு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூரியில் நம்ம கொஞ்சம் ரவை சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக போட்டு நான் பொரித்து எடுத்துட்டேன். நீங்களும் இதே போல் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். குட்டீஸ் ரசித்து சாப்பிடக்கூடிய மினி பூரிக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, புதினா சட்னி, குருமா, சாம்பார் எது வேணாலும் செட் ஆகும். நான் குருமா தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சுவையான பூரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் தரமாக ரெடி ஆயிருக்கு. உங்களுடைய ஆதரவு அன்பு இல்லைன்னா இந்த சேனலை தொடர்ந்து கொண்டு போக முடியாது. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நியூ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. Thanks for வாட்சிங்.